மக்களே, சைடில் பார்த்தீங்களா முரசொலி முதல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை பக்கத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை விமர்சித்து ஒரு கட்டுரை வந்திருக்கு. பெரிய லெவலில் திமுக கூட்டணி எப்படா உடையும் அப்படின்னு சொல்லி அரசியல் களத்தில் பெருசாக எதிர்பார்த்தவங்க அத்தனை பேருக்குமே இந்த பதிலடி ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இந்த பதிலடியை நான் கொஞ்சம் நல்லாவே படித்து பார்த்தேன். இந்த பதிலடிக்குள்ளே நல்லா கவனித்து பார்த்தா ஒரு ஏழு வகையாக பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற புரிதல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பதிலடியை திமுக கொடுத்துருச்சு. இப்போ கம்யூனிஸ்ட்டு என்ன பண்ணணும்? கம்யூனிஸ்ட்டு கேட்ட கேள்வி சரியானதா? தமிழகத்தில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி எதுவும் அமல்படுத்திருக்கீங்களா முதலமைச்சர் மு க ஸ்டாலினே அப்படிங்கிற அந்த கேள்வி நம்ம நியாயமாக அந்த கேள்விக்கு துணை போகணுமா அல்லது அந்த கேள்வியை எதிர்க்கணுமா? இந்த பதிலடிகளை முதல்ல ஒன் பை ஒன்னாக தெளிவாக பார்த்துடலாம். அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் பேசுனா அந்த பேச்சுக்கு நம்ம வந்துடலாம். வந்துட்டு இந்த வீடியோ நம்ம என் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பா பார்க்க போகிறது பேச போகிறது இது மட்டும்தான். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, அதாவது பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி எந்த இடத்துல இந்த மீட்டிங்கில் பேசுகிறாங்கன்னா விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியோட பொதுக்கூட்ட மேடையில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இந்த விஷயத்தை பேசுகிறாரு கே பாலகிருஷ்ணன், கம்யூனிஸ்ட் கட்சியோட பொதுச் செயலாளர் இருக்கக்கூடியவர். இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இந்த மா அண்ணா பல்கலைக்கழக சினாரியோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த சினாரியோவில் எதிர்க்கட்சிகளை போராடவே ஆளுங்கட்சி அனுமதிக்கலை. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதை மையப்படுத்தி தான் இவர் என்ன கேள்வி கேட்குறாருன்னா, தமிழகத்தில் எதுவும் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி எதுவும் போட்டிருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு டோனில் ஒரு கேள்வி கேட்கிறார். இதற்கு முரசொலி பதிலடி கொடுக்குங்கிறது நம்ம எதிர்பார்க்கல. ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கேள்விக்கு தினமலர் கொடுத்த முக்கியத்துவத்திலே தெரியுது நீ கூட்டணிக்குள்ளே இருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறாங்க. நீங்கள் பேசுகிறீங்க, அதை தினமலர் எடுத்து தலைப்பு செய்தியாக போகிற அளவு நீங்கள் பெரிய லெவலில் ஒரு விஷயத்தை பேசியிருக்கீங்க. ஸோ தினமலர் கொடுக்குற முக்கியத்துவம் அடிப்படையிலே தெரியுது திமுக கூட்டணிக்குள்ளே சதி வேலையை ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிங்கிற புரிதல் எங்களுக்கு வந்துருச்சு, நாங்கள் அலர்ட் ஆகிட்டோம் அப்படிங்கிற முதல் பாயிண்ட்டை சொல்கிறாங்க. ஏன்னா திருமாவுக்கு பெரிய லெவலில் பதிலடி கொடுக்கல. நல்லா கவனிச்சு பாருங்கள், கம்யூனிஸ்ட்டுக்கு தான் பதிலடி கொடுத்துருக்காங்க. இது வகையில் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தினமலரோட இணைந்து கம்யூனிஸ்ட்டு இந்த வேலையை பார்க்குது. திமுக கூட்டணி உடையிறத விரும்புகிற சில பேரோட சினாரியாக்குள்ளே கம்யூனிஸ்ட் போயிட்டாங்க அப்படிங்கிற புரிதல் எங்களுக்கு வருது அப்படிங்கிறத முதல் பாயிண்டில் சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேபி அவர்களே அப்படிங்கிற அந்த அவர்களை போட்டுட்டு என்ன தெரியும் உனக்கு எமர்ஜென்சியை பற்றி அப்படிங்கிற டோனில் ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியாக இருந்தால் பலாயிரக்கணக்கான பேர் இருக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தை உங்களால் கூட்டியிருக்க முடியாது. அங்கே உட்காந்து எங்களை பார்த்து அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியான்னு கேட்கும்போது உங்கள் முன்னாடி இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னா எமர்ஜென்சினா முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த குற்றச்சாட்டை எங்கள் முன்னாடி வைங்க அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறாங்க ரெண்டாவது பாயிண்டில். மூணாவது என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் பொதுக்கூட்டம் போட்டு முதலமைச்சரை பார்த்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் தோழமை தானே, நீங்கள் நேரடியாகவே முதலமைச்சரை பார்த்து பேசலாம், உங்களோட பிரச்சனைகளை கேட்கலாம், சொல்லலாம். நிறையா விஷயங்களை நம்ம அப்படி பேசியிருக்கோம், தீர்த்துருக்கோம். ஆனால் நீங்கள் பொதுக்கூட்டம் போட்டு பேசும்போதே உங்களோட அஜெண்டா புரியுது. பொதுக்கூட்டத்தில் கேள்வி கேட்டால் அப்போ கூட்டணியை உடைக்கிறது தானே டோனு, வேற என்ன உங்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிற மூணாவது விஷயத்தை கேட்குறாங்க. முதல்ல என்ன சொல்கிறாங்க, தினமலர் கொடுத்த முக்கியத்துவம். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, எமர்ஜென்சினா என்னன்னு புரிஞ்சுக்க. மூணாவது, பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை, நீ நேரடியாகவே முதலமைச்சர்கிட்ட பேசலாம் அப்படிங்கிற மூணாவது பாயிண்ட்டை சொல்கிறாங்க. நாலாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆறு நாள் முன்னாடி நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணீங்க. எங்கே பண்ணீங்க? தீக்கதிரில் பண்ணீங்க. தமிழகத்தில் இவ்வளோ விதமான போராட்டங்களை கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் போட்டு உங்களை நீங்களே பெருமைப்படுத்திக்கிட்டீங்க. அந்த பட்டியலில் அவ்வளோ போராட்டங்கள் இருக்குது. அந்த போராட்டங்கள் அத்தனையுமே நம்ம அதில் அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஆளுநர் எதிர்ப்பு போராட்டம், புதிய பொருளாதார போராட்டம், இந்த நாகநேரி மாணவன் சம்மந்தப்பட்ட போராட்டம், வேங்கைவயல் சம்மந்தப்பட்ட போராட்டம், ஆவணக்கொலை சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லி ஏகப்பட்ட போராட்டங்களை கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய பத்திரிகையில் லிஸ்ட் அவுட் பண்ணாங்க. அவ்வளோ போராட்டங்களை தமிழகத்தில் நீங்களே பண்ணிவிட்டு தமிழகத்தில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி சொல்கிறது எப்படி சரியானதாக இருக்கும்? இந்த வாதம் வந்து முற்றிலும் முட்டாள்தனமாக இல்லையா அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. இத்தனை போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தது யார்? இந்த திமுக அரசு. திமுக அரசுனா முதலமைச்சர் தானே அனுமதி கொடுத்துருப்பாரு. ஸோ முதலமைச்சர் அனுமதி கொடுத்துட்டு அவர்கிட்டே போயிட்டு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சினா எமர்ஜென்சியில் போராடவே முடியாது, முதல்ல அது தெரியுமா உனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டோனில் பேசியிருக்காங்க. அடுத்தவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இது வரைக்கும் கம்யூனிஸ்ட்டை பேசிட்டோம், இனி கூட்டணிக்கு மொத்தமாக அடுத்த மூணு வார்த்தையில் நம்ம பேசி முடிச்சிடலாம்னு சொல்லி கூட்டணிகள் போராட வேணான்னு நாங்கள் சொல்லலை, போராடவே அனுமதி இல்லை அப்படிங்கிற எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய இந்த அதிமுக்கியத்துவம் வாய்ந்த குற்றச்சாட்டை திமுக நோக்கி சொல்லாதீங்க. உங்களை போராட வேணாம் நாங்கள் சொல்லவே இல்லையே, இன்னும் பத்து போராட்டம் வேணால் நடத்துங்க, நாங்கள் வேணான்னு சொல்லலை. ஆனால் அந்த மாணவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த போராட்டங்கள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பெண்களுக்கு ஆபத்தான சூழல் இருக்குது, பெண்களுக்கு சரியான சூழல் இல்லை அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. அதுக்குள்ளே போய் சிக்கிக்காதீங்க, போராட்டம் பண்ணுங்க வேணாங்கலை, ஆனால் போராடவும் கூடாது, போராட்டம் பண்ணு வேணாங்கலை. ஸோ சொல்லாமல் சொல்கிறாங்க, இந்த எதிர்கட்சிகள் அஜெண்டாக்கு நீங்கள் துணை போறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அதனால தான் நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டத்துக்கு அனுமதி மறுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது மொத்த கூட்டணி கட்சிக்கும் சொல்லிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டெம்ப்ளேட் குற்றச்சாட்டெல்லாம் திமுக எடுத்து நீ வச்சேன்னு வையன், நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி வந்து பதிலடி கொடுப்போம். எது எதுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பட்டியலின மக்களுக்கு தமிழகத்தில் அடக்குமுறை இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டாக இருக்கட்டும், திராவிட கட்சிகள் நீச்சி முடிஞ்சு போச்சு அவ்வளோதான் திராவிட கட்சி அப்படிங்கிற குற்றச்சாட்டாக இருக்கட்டும், மூணாவது பார்த்தீங்கன்னா ஆவணக்கொலை தமிழகத்தில் ஃபுல்லாக நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டாக இருக்கட்டும், நாலாவது பார்த்தீங்கன்னா அவசர நிலை பிரகடனம் அப்படிங்கிற குற்றச்சாட்டாக இருக்கட்டும், அஞ்சாவது பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் கண்ட்ரோலில் இருக்குதா, போலீஸ் சரியான பாதையில் பயணிக்குதா அப்படிங்கிற குற்றச்சாட்டாக இருக்கட்டும், இது அஞ்சை தொட்ட சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகளோட இந்த டெம்ப்ளேட் குற்றச்சாட்டுகளை கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நீங்களும் செய்யும் போது தான் நாங்கள் பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் தொடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வார்னிங்கை கூட்டணி கட்சிக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதானமாக என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டணி அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் இந்த ஊடகத்தில் இவ்வளோ வெளிச்சம், இந்த கூட்டணிக்குள்ளே திமுக கூட்டணிக்குள்ளே கம்யூனிஸ்ட் இல்லைன்னா இந்த வெளிச்சம் கிடையாது, நீங்கள் யோசிச்சிங்கன்னா நாங்களும் யோசிப்போம், பார்த்து இருந்துங்க அப்படின்னு சொல்லி கடைசியாக பதிலடி சொல்லிட்டாங்க. இப்போ ஃபைனலாக பதிலடி எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ அவர் பேசின கருத்து சரியானதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கலாம். கேபி அவர்கள் என்ன பேசியிருந்தாங்கன்னா, இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணா பெண்கள் அண்ணா பெண் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் போராட்டம் பண்ணுறதுக்கு அனுமதியே கொடுக்க மாட்டாங்க. அது வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவோட ஜெயக்குமார் அவர்களோட கைதாக இருக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களோட கைதாக இருக்கட்டும், அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அதிமுக தலைநகரங்களில் போராட்டத்துக்கு அனுமதி கேட்டு அதற்கு அனுமதி மறுத்து கைதாக இருக்கட்டும், அடுத்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் கைதாக இருக்கட்டும், அதற்கு முன்னாடி மறந்து போயிட்டேன் பார்த்தீங்களா, துண்டு நோட்டீஸ் கொடுக்கும்போது துண்டு நோட்டீஸ் கொடுத்த தாவேக்காவை தூக்கி உள்ளே வச்சதாக இருக்கட்டும், அதை பார்க்க போன என் ஆனந்த் அவர்களை கைது செஞ்சதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌமியா அன்புமணி அவர்களை கைது பண்ணதாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் பேர் என்ன? அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியா இல்லை இதுக்கெல்லாம் பேர் என்ன? இப்போது ஒன்றும் இல்லை, அவங்க ஒரு ப ரெண்டு மணி நேரத்துக்கு கத்திட்டு போயிருப்பாங்களா? இப்போது சாலை மறியல் கூட கைது பண்ணதை கூட ஓகேன்னு சொல்கிறேன். இந்த இவர் யார், இந்த பேரணி ஒன்று எங்கே மதுரையிலேருந்து சென்னைக்கு ஒரு பேரணி, அவங்க பாட்டு ஓரமாக நடந்துட்டு போயிருப்பாங்க, அதற்கு அனுமதி மறுப்பு. சீமானவர்கள் வள்ளுவர் கோட்டத்தில் பேசிட்டு போயிருப்பாரா? அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சௌமியா அன்புமணி அவர்கள் பேசிட்டு போயிருப்பாங்களா? ஸோ இவங்களாம் அந்த ஒரு நாள் தலைநகரங்களில் ஒரு ரெண்டு மணி நேரம் கத்திருப்பாங்களா அதிமுக? ஸோ எல்லாருமே அந்த ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் மூணு மணி நேரம் பேசிட்டு போயிருப்பாங்க. மக்களை தடுக்கக்கூடிய போராட்டம். இந்த தவெக நோட்டீஸ் கொடுத்ததெல்லாம் என்ன பிரச்சனை, என்ன பஞ்சாயத்து, இதுக்கெல்லாம் கைதுங்கிறப்போ அந்த பொண்ணை பற்றி பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி அடக்கும் போது தான் ஏன் பேசக்கூடாது, எதுக்கு பேசக்கூடாது, அப்போ எதை மறைக்க ட்ரை பண்ணுற, இந்த செய்தியை நான் கிரியேட் பண்ண போனால் நீ இதை மறைக்கிறீன்னா என் என்ன உன் உள்நோக்கம் என்ன அப்படிங்கிற அந்த தொடர்ச்சியான கேள்விகள் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. அப்போது கூட்டணியிலேருந்து தைரியமாக பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கேட்ட அந்த கேள்வியை நான் நூறு சதவீதம் ஆதரிக்கிறேன். ஏன்னா அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியாக தமிழகத்தில் இருக்குங்கிறத ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். கம்யூனிஸ்டுகள் கேட்ட கேள்வி ரொம்ப சரியானது. ஆனால் திமுக இப்படிப்பட்ட பதிலடி கொடுக்குங்கிறது பெரிய லெவலில் கம்யூனிஸ்டே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நமக்கே இது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க? அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியாக தமிழகத்தில்னு கேட்டால் ஏழு விதமாக நம்மளை குத்தோ குத்துன்னு குத்திருக்காங்க. வரிக்கு வரி பதில் சொல்ல தெரியும், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கன்னு சொல்லி கடைசியாக ஒரு வார்னிங் கொடுத்து அந்த பத்திரிகை செய்தியை முடிச்சிருக்காங்க. ஸோ கம்யூனிஸ்ட் என்ன பண்ண போகிறாங்க? அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியாக தமிழகத்தில்னு கேட்கும்போது இந்த பெண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நமக்கு அப்படித்தான் தோணுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கம்யூனிஸ்டுகள் கேட்ட அந்த கேள்வி நூறு சதவீதம் சரியானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, ஏன்னா எதிர்க்கட்சிகள் கூட அதை கேட்கல, கம்யூனிஸ்ட் தான் ஃபஸ்ட்டு கேட்டாங்க அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியாக தமிழகத்தில்னு சொல்லி ரொம்ப சரியான கேள்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். இந்த பெண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அந்த போராட்டத்தை திமுக ஒடுக்குறதுல துளியும் நமக்கு உடன்பாடு கிடையாது. இந்த அரசியல் போக்கை நம்ம கண்டிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். கம்யூனிஸ்ட் அடுத்து என்ன பண்ண போகிறாங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.